வாங்க, இன்னைக்கு ஒரு குட்டி கதைக்குள்ள போலாமா? பரம்ஜித் கௌர்னு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு டெய்லி ப்ராக்டிஸ் போவாளாம். போய் ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணுவாளாம், எல்லா எக்ஸசைஸும் பண்ணுவாளாம். பண்ணிட்டு வீட்டுக்கும் போய் குளிச்சு கிழிச்சு ரெடியாகி பள்ளிக்கூடத்துக்கு வந்துடுவாளாம். பள்ளிக்கூடத்தில் வந்து உட்காந்து அட்டன் பண்ணுவாளாம். அவளுக்கு முழு நம்பிக்கை இருந்ததாம், அவங்கள அவங்க கோச்சு நம்ம நம்பி இருக்கிறாரு, நான் வேலை செய்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினச்சாப்ல. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கோச்சு வந்து இன்னொருத்தவங்களோட பேச்சை கேட்டு இந்த பரம்ஜித் கௌரை மெதுவாக ஒதுக்க ஆரம்பிச்சாராம். இந்த பொண்ணு டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிட்டு இந்த ரெக்கார்டை போய் சொல்ல போச்சான். அப்போது அந்த கோச் சொன்னாராம், ஆ பரவாயில்ல, ஓகே வச்சுட்டு போ அப்படின்னு சொன்னாராம். அப்போ இந்த பரம்ஜித் கௌருக்கு ஒரு சந்தேகம் வந்ததாம், எதனால கோச்சு இப்படி பிஹேவ் பண்ணுறாரு, இப்படி இந்த மாதிரி என்றைக்குமே நடந்தது இல்லையே அப்படின்னு யோசனை பண்ண ஆரம்பித்த பிறகு அப்புறமேட்டு முடிவு பண்ணாலாம், இந்த கோச்சு இன்னொருத்தவங்க பேச்சை கேட்டு இப்படி பண்ணும்போது இவர்கிட்ட நமக்கு நல்லது நடக்க போகிறதில்ல, அதுக்கு நம்ம என்ன செய்யலாம், நமக்கு வேணுங்கிறது நம்மளா தேட ஆரம்பிக்கணும் அப்படின்னு தானாக போய் அப்ளை பண்ணி தானாக போய் கண்டெஸ்ட்லேயும் ஜாயின் பண்ணிட்டாங்க. அங்கே ஜாயின் பண்ணும்போது இந்த கோச் பார்த்துட்டு, எப்படிரா நான் பரம்ஜித் கௌரை சேர்க்கலையே பேர், ஆனால் எப்படி இந்த பரம்ஜித் கௌர் பேர் வந்தது அப்படின்னு யோசிச்சாராம். அப்போ பரம்ஜித் கௌர் ஒரு சிரிப்பு கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு நடந்து போயிடுச்சான். அன்னைக்கும் ஓட்டப்பந்தயம் நடந்தது. அந்த ஓட்டப்பந்தயத்திலையும் மொதல் ஆளாக பரம்ஜித் கௌர் வந்தாளாம். இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? யார் என்ன நினைச்சாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. நம்ம சரியான வழியில் போகும்போது, நம்ம நல்ல சிந்தனையோடு இருக்கும்போது, நம்மளுடைய திறமையில் நமக்கு நம்பிக்கை இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம். அதனால அடுத்தவங்களை நம்பாதீர்கள், உங்கள் சுய சிந்தனையோட வாழ்க்கையில் முன்னேறுங்க. முன்னேறலாமா?